நண்பர்களே, நேற்று காஞ்சி மடத்தின் இளைய மடாதிபதியாக புதிய மடாதிபதி ஒருத்தர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். அந்த நிகழ்ச்சியை நாம் பார்க்கும்போது அந்த இன மக்களின் கடமை உணர்ச்சியையும் தியாக உணர்ச்சியையும் நம்மால் பாராட்டாமல் இருக்க முடியாது. அதாவது இந்த சமூகத்தில் ஒரு சின்ன அளவில் இருக்கிற அந்த இன மக்களின் பாதுகாப்புக்காக, அவர்களின் சாஸ்திரங்களை பாதுகாக்க, அவர்களின் சனாதானத்தை பாதுகாக்க ஒரு மடம். அந்த மடத்துக்கு தலைவனாக வருகிறவர் எப்படி இருக்கணும் அப்படின்னு அவங்க தீர்மானிச்சிருக்கிறாங்கன்னா, அவன் இல்லற வாழ்வை துறந்தவனாக, பிரம்மச்சரியத்தை ஏற்றுக்கொண்டவனாக, தன்னுடைய உற்றார் உறவை அறுத்தவனாக, தாய் தந்தையோட உறவு கூட அவனுக்கு இருக்கக்கூடாது, அப்படிப்பட்டவனாக, இதில் கற்று தேர்ந்தவனாக ஒருத்தரை தேர்ந்தெடுக்கிறாங்க. ஒரு மூட நம்பிக்கையை, ஒரு சனாதானத்தை பரப்புவதற்கே இவ்வளவு தீர்மானமாக, இவ்வளவு நெறிகள் மிகுந்த ஒரு மனிதனை அவர்கள் தேர்ந்தெடுக்கும் போது, பகுத்தறிவை பிரச்சாரம் செய்வதற்கு நாம் எவ்வளவு வீரியமுள்ள மனிதர்களை நாம் தேர்ந்தெடுக்கணும் யோசிச்சு பாருங்க. நாம் ஒரு குடும்பத்தில் இருக்கிறவனை கூட்டின்னு வந்துட்டு அவனுக்கு இந்த சொத்தை பார்த்த உடனே அவன் ரொம்ப ஏழையாக இருந்திருப்பான். இவ்வளோ பல்லாயிரம் கோடியை பார்த்த உடனே அவனுக்கு அதைத்தான் ஆட்டையை போடணும், அதைத்தான் குடும்பத்துக்கு தம் மகனை எப்படி தலைவனாக்கணும், இப்படிப்பட்ட ஒரு எண்ணத்தில் அவன் வாழ ஆரம்பிச்சிருவான். தன்னுடைய கூட்டத்துக்கோ தன்னுடைய கூட்டத்தின் கொள்கைக்கோ அவனால் எந்த ஒரு வேலையும் செய்ய முடியாது. ஆக எதிர்காலத்தில் பகுத்தறிவு பரப்பணும்னா இப்படிப்பட்ட பிரம்மச்சரிய விரதங்கள் இருக்கிறவனை, இப்படி உற்றார் உறவை அறுத்தவனைத்தான் நாம் தலைவனாக தேர்ந்தெடுத்தாதான் நம்முடைய கொள்கை பரவும் அப்படிங்கிறது இதிலிருந்து எனக்கு படுற ஒரு சின்ன யோசனை.